அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 25.09.2024, செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி 9ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அருளுடைமை, குறள் 248. பொருள் அற்றார் பூப்பர் ஒரு கால், அருள் அற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. தெளிவுரை: பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளமுடன் விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்வின் பயனற்றவர்களே ஆவர். அவர்கள் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் உள்ள உங்களுக்கு இதோ இன்று புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். அது சார்ந்து இன்று பயணங்களும் செய்வீர்கள். புதிய அந்தஸ்து கிடைக்கும். என்னதான் மாமியார் மருமகள் சண்டை போட்டு கொண்டாலும் அம்மா மகனுக்கு தொழில் தொடங்க பண உதவி செய்வார்கள். பத்தாததற்கு மனைவியும் தன் பங்குக்கு தன் சேமிப்பிலிருந்து கொடுப்பார்கள். வீடு அல்லது தொழில் சம்பந்தமாக இடம் மாறுவது குறித்து முடிவு செய்வீர்கள் என்று. புதியதாக கட்டிக்கொண்டு இருக்கும் வீட்டிற்கு எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய வேண்டும். அதற்கு தேவையான வயரிங் சாமான்களை எலக்ட்ரீஷியன் எழுதி கொடுத்த லிஸ்ட் படி வாங்குவீர்கள் என்று. உங்கள் அம்மாவின் உடல்நிலையில் கவனம் தேவை. நாட்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும் என்று. பெரியவர்களின் மற்றும் உயர்வானவர்களின் நட்புகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும் உங்களுக்கு. வியாபார கணக்குகளை வரும் அக்டோபருக்குள் வருவாய்த்துறையில் சமர்ப்பிக்க வேண்டும். கணக்கு சரிபார்க்க ஆடிட்டர் அலுவலகத்திற்கு செல்வீர்கள் என்று. இந்த வாரம் முழுவதும் இப்படித்தான் வேலை உங்களுக்கு இருக்கும். பணி உயர்வு வேண்டியபடி இடமாற்றம் உண்டாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிகமாகும், நிம்மதியும் கிடைக்கும். தொழில் சராசரியாக நடக்கும். தொழிலில் ஏமாற்றும் சிந்தனை அதிகரிக்கும். தொழில் பயமும் உண்டாகும் என்று. திருமண வயதில் இருப்போருக்கு இன்று திருமண பேச்சுவார்த்தை முடிவு செய்வார்கள். வருகின்ற வரன் நீங்கள் வசிக்கும் இருப்பிடத்தில் இருந்து அல்லது பூர்வீகத்திற்கு மேற்கிலிருந்து வருவார்கள். காதல் அல்லது உறவுக்கார வழியில் திருமணம் செய்தால் நல்லது. குழந்தை பிறப்பு குடும்பத்தில் குதூகலம்தான். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். உங்கள் நண்பர் வியாபார விஷயமாக வெளிநாடு செல்ல இருப்பதால் கிளம்பும் முன் அனைத்து நண்பர்களையும் அழைத்து பெரிய ஹோட்டலில் இரவு பாற்றி வைக்க திட்டமிட உங்கள் மனைவியிடம் மன்றாடித்தான் சம்மதம் வாங்குவீர்கள் என்று. கேளிக்கையின் மீது நாட்டம் அதிகரிக்கும். பணத்தின் மீது ஆசையும் அதிகமாகும். சேமிப்பு தகவல்கள் பற்றி தெரிந்து கொள்வீர்கள் என்று.
சிலர் குடும்பத்தில் குழந்தைகள் 3 வயதாகியும் பேச்சு வரவில்லை என்று கவலை இருக்கும். அதுவும் நம்ம வெங்கட், பெருமாள், ஹரி, கோபி, வேணி, இளங்கோ, விமலா, அனிதா, மரகதம், திருமால், மில்டன், லதா, துளசி இவர்கள் குடும்பத்திலும் அப்படித்தான். சீக்கிரம் குழந்தைகள் பேசுவதில் சிக்கல். இது சம்பந்தமாக இவர்கள் மருத்துவம் பார்க்க செல்வார்கள் என்று. நிறைய நாட்கள் இழுபறியாக இருந்த சொத்து வாங்குவது சம்பந்தமான விஷயங்கள் இன்று கைகூடி வரும். குழந்தைகளுக்கு கற்பதில் ஆர்வம் பெருகும் என்று. காதலில் வெற்றி கிடைக்கும் என்று காதல் சிறப்பு. தானுண்டு தன் வேலை உண்டு என்று இருந்தாலும் வயது கோளாறு, குடும்பத்தை மீறிய காதல், அதுவும் வேற்று மதத்து பெண். பெற்றோர்கள் எவ்வளவு எடுத்துச் சொல்லி பார்த்தும் கேட்காத பிள்ளைகள். குடும்பத்திற்கு கௌரவ குறைச்சல்தான், சொந்த பந்தங்கள் மத்தியில் அவமானம்தான். ஆனாலும் குழந்தைகள் நன்றாக இருக்க ஆசைப்பட்டு பெற்றவர்கள் துணிந்து திருமணம் செய்ய சம்மதிப்பார்கள் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், தோல் உரிதல், அரிப்பு, வயிறு நோய்கள், நக நோய்கள், வயிற்றுவலி, இரத்த நோய்கள், தீக்காயங்கள், விசக்கடி, உடல் சத்து குறைவு, விடை தெரியாத நோய்கள், குடல் புழுக்கள், விரல்களின் உபாதைகள், தோள்பட்டை வலி, வேதனை இப்படியாக இருக்கும். இன்று அலைந்து திரிந்து மரத்தின் கீழ் ஓய்வு எடுக்கத்தான் தோன்றும். இன்று கோயில், ஆசிரமம், பொது மருத்துவமனை, பாடசாலை, குறுகிய சந்துகள், தையல் கடை, சலூன், உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஹேமா மாலினி, விநாயகம், கணேஷ், சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, கனகா, மாலதி, ரஞ்சிதம், பூங்கொடி, கதிரேசன், ஜெகதீஷ், குமரேஷ் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பாகற்காய், பச்சை பயிறு, தேன், சுண்டல், கோவைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.